சரி.
4 நாள் ஆளை கணக்கில் முடிஞ்ச அப்புறம் வாக்கப்பட்டோம்.
vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் ஆடி அமாவாசை திருவிழா. இந்த திருவிழாவுக்கு வந்து சதுரகிரி மலைக்கு தேனி உப்புத்தர பகுதி வழியாக வந்து தரிசிக்க வர பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. அன்னதானம் வந்து பண்ணிக்கிருக்காங்க. இவங்க வந்து 2016லேருந்து இறைப்பணி செஞ்சுக்கிருக்காங்க. தேனி மாவட்டம் உப்புத்தர பகுதியில் ஸ்ரீ சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவில் பக்தர்களுக்கு அன்னதான கமிட்டி மூலியமாக பண்ணிக்கிறாங்க. இவங்க பதிவு எண் வந்து 168/2016. அருள்மிகு சதுரகிரி சுந்தர மகாலிங்க பக்தர்கள் நல சேவை சங்கத்திலேருந்து பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து யானைக்கச்சை வழியாக வந்து ஆட்டுப்பாறை உப்புத்தரை போகிற வழியில் அழகாக சூப்பராக அந்த இடத்துல வந்து ஒரு இடத்தவே விலைக்கு வாங்கி அந்த சதுரகிரி சந்தன சுந்தர மகாலிங்கம் பக்தர்கள் மேலே போய்கிட்டு வர்றவங்களுக்கும் போகிறவங்களுக்கும் சேர்த்து சாப்பாடு வந்து அன்னதானமாக பண்ணிக்கிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 2016லேருந்து இப்போ 2025 ஆச்சா, எத்தனை வருஷம்? இதில் ஒரு 5, அதில் ஒரு 4, 9 வருஷமாக இந்த இறை பணிகளை செஞ்சுருக்காங்க. இவங்க அன்னதானம் வந்து இரவு பகலாக நடக்கும். நைட்டும் பகலாக எப்போ வேணாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ வந்து இவங்க வந்து சிறப்பாக அன்னதானம் தருவாங்க. குடிநீர், மருத்துவ உதவி, விழிப்புணர்வு எல்லாமே இவங்க வந்து சூப்பராக இருப்பாங்க. இவங்க இந்த ஏரியாவில் வந்து பயங்கர ஃபேமஸானவங்க. இவங்க அன்னதானத்துக்கு பேர் போனவங்க. அந்தளவுக்கு இடத்த வாங்கி சாமிக்கு இடத்த வாங்கி அந்த ஆட்டுப்பாறைக்கும் அந்த மாளிகைப்பாறை கருப்புசாமி கூட சதுரகிரி மகாலிங்கம் கோயிலுக்கு போகிறதுக்கு யானை கஷ்டத்துக்கு முன்னாடியே அவர் குறிப்பிட்ட அளவுக்கு அந்த இடத்த வாங்கி அழகாக அந்த சாமிக்கு செய்ய வேண்டியதை பூரா அழகாக செஞ்சு சூப்பராக சீரு சிறப்பமாக வந்து பயங்கரமாக பிரமிப்பாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து vanakkam mamu YouTube channel வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட பணி சிறந்தது. நீங்களாம் சிவனடியார்கள். நீங்கள் எங்கே போனாலும் தொட்டது தொடங்கும். நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறும். உங்களுக்கு வந்து உங்களை வாழ்த்த வயதில்லை. வணங்குகிறேன். பாருங்கள், உங்கள் சேர்த்து வச்ச அரிசி இது பூரா 24 மணி நேரமும் 3 நாளும் இடைவிடாமல் காலையில் எத்தனை மணிக்கு போனாலும் உங்களுக்கு சாப்பாடு இல்லை முடிஞ்சுச்சு அப்படின்ற சோழிக்கு இங்கே இடம் கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக சூப்பராக பண்ணுவாங்க. நம்ம ஏரியாவில் வந்து சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் பக்தர் அன்னதான கமிட்டினாலே இவங்க நம்பர் 1 ஃபேமஸ்ஸு. இவங்க நல்லா சிறப்பாக சூப்பராக பண்ணுவாங்க. தொடர்ந்து வந்து வணக்கம் வணக்கம் மாமு யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம் மாமு.